குருவே துணை. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆறாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் நடக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஆறாம் அதிபதி யாருங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்புறம் அந்த ஆறாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ மேச லக்னத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி யார் அப்படின்னா, மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன் பகவான் வராரு. ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து சுக்கிரனா வராரு. அதே மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து செவ்வாய். அதே கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு. சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான். கன்னியா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி அதே சனி பகவானே தான். துலா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான். விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய். தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன். மகர லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி புதன். கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சந்திரன். மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன், சூரிய பகவான். இப்படி 12 ராசிக்கும் ஆறாம் அதிபதி வந்து இப்போ நம்ம பார்த்துட்டோம். அதே ஆறாம் அதிபதி வந்து என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே ஆறாம் அதிபதி வந்து சத்துருக்கள், எதிரிகள், அதாவது ஆறாம் அதிபதி ஆறுலேயே ஆட்சி பெற்று இருந்தால் இந்த மாதிரி நோய் நொடிகள், அந்த திசை நடக்கும்போது நோய் நொடிகள் வரும். கோர்ட்டு கச்சேரி, போலீஸ் ஸ்டேஷனு, எதிரிகள் அதிகமாக, அங்கும் பங்காளி சண்டைகள் வரும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து ஆறாம் அதிபதி. அதே ஆறாம் அதிபதி நல்லா இருந்தால் தான் அரசு வேலையும் கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி வந்து இந்த 10ஆம் இடத்துக்கு 9ஆம் அதிபதியாக வராரு. அதனால் அரசு வேலைக்கும் அதே ஆறாம் அதிபதி தான் கொடுப்பாரு. இப்போ இந்த ஆறாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் நம்மளுக்கு நல்ல செல்வாக்கான வாழ்க்கை தான், அரசு வேலை கிடைக்கும். ஏன்னா லக்னங்கிறது வந்து கேந்திரம் திரிகோணம் ரெண்டுக்கும் சேருது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து அரசு வேலையை கொடுக்கும். அதே நேரத்தில் நோய் நொடியும் கொடுக்கும் அந்த திசை நடந்ததுன்னா. மற்றபடி இந்த எதிர்ப்பு சிக்கல்கள்லாம் வந்து கொடுக்கும் லக்னத்தில் இருந்தால். அதெல்லாம் கொடுத்தாலும் அது நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா அரசு வேலை கொடுக்கும்போது கொடுக்குறாரு இல்லையா, அதனால் அது குரு பார்வை இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகிடும். அதே ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் நல்ல சுகபோக வாழ்க்கையாக தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி தான் அரசு வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லையா. அரசு வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து அரசு வேலை, நல்ல வேலை, நல்ல சம்பளம், அந்த மாதிரி வந்து எல்லா சுகபோகங்களும் கிடைக்கக்கூடிய வாழ்க்கையாக அமையும் ஆறாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால். அதே ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால், லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கணும். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்தால் அது வந்து 6க்கு அது 5ஆம் இடமா வருது. அப்போ வந்து இந்த 6ஆம் அதிபதி அங்கே இருக்கும்போது இந்த 5ஆம் அதிபதி யார்? பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம் இந்த மாதிரி இருக்கும்போது அது கொஞ்சம் அதில் குறைபாடாக இருக்கும். ஏதாவது புத்திரர்கள் அமையறதுக்கு குறைபாடு இருக்கலாம், அல்லது பூர்வீக சொத்துக்கள் இருக்கிறதுக்கு குறைபாடு இருக்கலாம். இந்த மாதிரி வந்து 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தால் அந்த குறைபாடை வந்து கொடுக்கும். ஏன்னா அது 6ஆம் இடத்துக்கு அஞ்சாம் இடமா வருது, லக்னத்துக்கு 3ஆம் இடம். அப்போ லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல அந்த 6ஆம் அதிபதி இருந்ததுன்னா என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா, 6க்கு 6ஆக வரும்போது எதிர்ப்புகள்லாம் இருக்காது. ஏன்னா அந்த 6க்கு 6ஆம் இடத்துக்கு போகிறாரு, 4ஆம் இடத்துக்கு வரும்போது எதிர்ப்புகள்லாம் இருக்காது. அந்த எதிரிங்க சொத்துக்கள் வந்து நாம் வாங்குற மாதிரி வரும். எது இப்போ முன்னாடி பின்னாடி சைடு அந்த மாதிரிலாம் சொத்துக்கள் இருக்கும் இல்லையா, நம்ம இடத்துக்கும் முன் பின்ன அந்த சொத்துக்கள்லாம் நம்மளுக்கு வாங்குற மாதிரி நம்ம அந்த அமைப்பை வந்து கொடுக்கும். அந்த 6ஆம் அதிபதியோட தசை நடந்து அந்த 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருந்தால் அந்த சொத்துக்கள்லாம் நாம் வாங்குற மாதிரி நம்மளுக்கு வந்து வந்து சேரும். ஏன்னா 6ஆம் அதிபதியினுடைய பலன் வந்து அந்த சொத்துக்கள் மேலே இருக்கும். அந்த எதிரிங்க சொத்துெல்லாம் நம்மளுக்கு வரும், பங்காளி சொத்து வரும். அந்த மாதிரியெல்லாம் நாம் வாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்து பவர் வந்துடும் 4ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி இருந்தால். அதே 6ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தால் அந்த பூர்வ புண்ணியம் அந்த இதெல்லாம் வந்து குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துரும். ஏன்னா லக்னத்துக்கு 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வரும்போது அந்த 6ஆம் அதிபதி வந்து நம்மளுக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைபாடான வாழ்க்கையாக தான் இருக்கும். எது இருக்கிறத கொண்டு பொழைக்கிற மாதிரி சூழ்நிலை தான் உருவாகும். அந்த திசை நடந்தால், அந்த திசை நடக்கலைன்னா அந்த மாதிரி குறைபாடெல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். தசாநாதன் வந்து நம்மளுக்கு யோக திசையாக நடந்ததுன்னா நம்ம இந்த பலனெல்லாம் பார்க்க தேவையில்லை. 6ஆம் அதிபதி நம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா. அதே 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துலேயே இருந்தால் நல்ல சுகபோக வாழ்க்கை தான். ஏன்னா அரசு வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். எதிரிங்க ஸ்தானம் வலுத்திருந்தால் எதிரிங்க இருப்பாங்க. ஆனால் அந்த எதிரிங்க வேலை வென்று வரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு அந்த பவர் இருக்கும் அந்த நேரத்தில். அதே 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கைக்கு சரியாக இருக்காது. ஏன்னா கணவன் மனைவி, ஆணாக இருந்தால் மனைவி வீடு 7ஆம் இடம், பெண்ணாக இருந்தால் கணவர் வீடு 7ஆம் இடமா வருது. அப்படி வரும்போது கலஸ்திரத்தானத்தில் போய் இந்த 6ஆம் அதிபதி இருந்தால் கொஞ்சம் குடும்ப சிக்கல்களை வந்து உண்டு பண்ணும். கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையில் வந்து சிக்கல்கள் உண்டு பண்ணும், பிரிவினை உண்டு பண்ணும். அதே குருபார்வை இருந்தால் அந்த பிரிவினை உண்டு பண்ணியும் நம்ம சேரக்கூடிய நேரம் இருக்கும், ஒன்றும் அதிகமாக பிரச்சனை இருக்காது. அதே குருபார்வை இல்லாமல் பாவகிரகத்தின் தொடர்பு 6ஆம் அதிபதியும் 7ஆம் இடத்துல இருந்து பாவகிரகத்தின் தொடர்பு இருந்துச்சுன்னா ஏதாவது கோர்ட்டு கச்சேரி ஏறி பிரச்சனைகள் உண்டு பண்ணி பிரிவினையை உண்டு பண்ணும். அதே 6ஆம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துல இருந்தால் அது நல்லது. ஏன்னா 6, 8, 12 மறைவுஸ்தானம். அப்போ ஒரு மறைவுஸ்தானாதிபதி இன்னொரு மறைவுஸ்தானத்தில் இருக்கும்போது அது வந்து நல்ல யோக பாக்கியத்தை கொடுக்கும், யோக பலனையே கொடுக்கும். அந்த திசை நடந்ததுன்னா அந்த திசை முடியறதுக்குள்ளே நம்மளுக்கு பெருத்த யோகத்தை கொடுக்கும். அது எப்படி எந்த யோகத்தை கொடுக்கும், என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் ஒரு 100 ஆள் 10 ஆளை வச்சு வேலை செய்கிற மாதிரியும் தொழில் சொந்த தொழில் செய்கிற மாதிரியும் அந்த ஆறாம் அதிபதி 8ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா அந்த சொந்த தொழிலால் நம்மளுக்கு வந்து வருமானம் வந்து கூடுதலாக வருமானம் வந்து நம்ம மென்மேலும் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி 8ல் இருந்ததுன்னா அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும். அந்த திசை நடக்கும்போது நல்லாயிருக்கும். அது ஆறாம் அதிபதி 9ஆம் இடத்துல இருந்தால் அது 6ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் வந்து 4ஆம் இடமா வருது. அது நல்லாயிருக்கும். ஏன்னா பாகிஸ்தானம் இல்லையா, பாகிஸ்தானத்தில் போய் ஆறாம் அதிபதி இருந்தாலும் இது ஆறாம் அதிபதி வந்து எதிர்ப்புகள் சொல்கிற கூடிய அளவுக்கு ஆறாம் அதிபதி தான். அது எந்த கிரகமாக இருந்தாலும் கொஞ்சம் 9ஆம் இடத்துல இருந்தால் அது பாக்கியஸ்தானங்கிறதுனால அந்த பாக்கியம் வந்து கெடாது, நல்ல பாக்கியமாக தான் கொடுக்கும். அதே ஆறாம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா 10ஆம் இடங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்துக்கு இந்த ஆறாம் அதிபதி வந்து 9ஆம் அதிபதியாக வராரு. 10ஆம் இடத்துக்கு 9ஆம் அதிபதியாக 6ஆம் இடம் வரும். அப்படி பார்க்கும்போது இது வந்து நல்ல பெரிய லெவலில் அரசாங்க வேலையிலேருந்து பெரிய போஸ்டிங்கில் இருந்து அதில் வந்து மென்மேலும் வந்து உயர்வு பெற்று நல்லா பேரு புகழ் கிடைக்கக்கூடிய இடமா தான் இருக்கும். இந்த ஆறாம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அரசு உத்தியோகத்தை வந்து கொடுக்கும் பெரிய லெவலில். அதே ஆறாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் அது வந்து சரியில்லை. ஏன்னா லாபத்தை குறைக்கும். ஆறாம் அதிபதி போய் லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல இருந்தால் லாபத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து கொடுக்கும். எந்த தொழில் பண்ணாலும் கொஞ்சம் அந்த அந்த திசை நடக்காமல் இருந்தால் அந்த பிரச்சனை இருக்காது. அந்த திசை நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு வரும். 11ஆம் இடத்துல போய் ஆறாம் அதிபதி இருந்து அதனுடைய திசையை வந்து அந்த நாம் வாலிப வயசில் நம்ம பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய வயசு, வேலைக்கு போகக்கூடிய வயசில் அது இருந்ததுன்னா அந்த குறைபாடான செல்வத்தை கொடுக்கும். அதே வந்து படிச்சிட்டு இருக்கிற டைமில் அந்த திசை நடந்ததுன்னா படிப்பில் வந்து ஏதாவது விட்டு படிக்கிற மாதிரி அரியரோட படித்து வெளியே வர மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த ஆறாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால். அதே ஆறாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் நன்மை தான். ஏன்னா 12ஆம் இடம் 6, 8, 12 மறைவுஸ்தானம். ஒரு மறைவுஸ்தானாதிபதி இன்னொரு மறைவுஸ்தானத்தில் இருந்தால் யோக பலனையே கொடுக்கும் அப்படிங்கிற கணக்கில் பெருத்த யோகத்தை கொடுக்கும். 12ஆம் இடத்துல இருந்து அதனுடைய தசையை நடத்துனுச்சுன்னா யோக பாக்கியமாக தான் கொடுக்கும், குறைபாடு இருக்காது. தசை முடியறதுக்குள்ளே நிலப்பலன் சொத்துக்கள். ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் இவர் போய் ஆறாம் அதிபதி உட்காந்துருந்தா எல்லா சொத்து வாங்குறதுனால ஒரு கடன் பட வேண்டியது. 12ஆம் இடங்கிறது கடன் பட வேண்டிய இடமும் கூட. அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு சொத்துக்களை வாங்கி நம்ம கடன் படுற அமைப்பை கொடுத்துரும். அது வந்து ஒன்றும் நஷ்டம் ஆகாது, நம்ம சொத்து மேலே தானே கொடுக்குறோம். அதனால் நல்லாயிருக்கும். ஆறாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்து அதனுடைய தசையை நடத்தினா நல்லாயிருக்கும்.
நீங்கள் ஆறாம் அதிபதி தசை நடக்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா, நான் தான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஆறாம் அதிபதி யாருங்கிறத சொல்லியிருக்கேன். அவங்கவுங்க ஜாதகம் பார்க்க தெரியாதவங்களே உங்களுடைய லக்னத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் அதிபதி யாருங்கிறத நான் அதை சொன்னதை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆறாம் அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு நீங்கள் லக்னத்துலேருந்து எண்ணி இருந்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அந்த தசை அந்த வயசில் நடக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கும். நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா நான் ஃபோன்லேயே ஜாதகம் பார்க்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் ஜாதகம் பார்த்து சொல்கிறேன். டேட் ஆஃப் பர்த் டைமும் ஃபோன்லேயே கொடுங்க, பார்த்து சொல்கிறேன்.